அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல், அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம். ஆ.
ஓம் சாந்தி. என் பேர் புஷ்பா. நான் மலேசியாவிலேருந்து வரேன். நான் வந்து பாபாட்ட வந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வந்தேன். அப்புறம் வந்து இப்போ வந்து முப்பது வருஷத்துக்கு மேலே நான் வந்து இந்த தியானத்தையும் இந்த ஞானத்தையும் கற்றுக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இங்கே வந்து இப்போ நான் மதுபானுக்கு வந்தேன் எயிட்டீன் ஜனவரி. அங்கே அந்த மிலனுக்கு போனேன். ரெண்டு வாரமாக அங்கே இருந்தேன். அப்புறம் இப்போ வந்து சென்னைக்கு ஒரு ஒரு அஞ்சு நாளாக இங்கே இருக்கிறேன். சென்னையில் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். தமிழ்நாடெல்லாம் கொஞ்சம் ரெண்டு ஃபியூ பிளேசஸ்க்கு போனேன், சுற்றி பார்க்க போனேன். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குது. மலேசியாவில் வந்து நான் அங் ஒரு அது வந்து ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரி. அங்கேயும் பிரம்மகுமாரிஸ் வந்துட்டு நல்லா ஆக்டிவாக சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அங்கே வந்து நிறையா மதங்கள். மலேசியாவில் வந்து முக்கியமாக வந்து இஸ்லாமிக், அதுதான் மெஜாரிட்டி. அவங்க தான் இஸ்லாம்னா முஸ்லீமு. ஸோ அதுக்கப்புறம் வந்து சைனீஸும் இந்தியனும் இருக்கிறோம். சைனீஸ் வந்து சில பேர் கிறிஸ்த மதமாக இருப்பாங்க, சில பேர் புத்திஸ்ட் மதமாக இருப்பாங்க, சில பேர்த்துக்கு மதம் இருக்காது. ஹிந்து தமிழவங்க எல்லாமே மெயினாக வந்து ஹிந்துவாக இருப்பாங்க, சில பேர் கிறிஸ்தவங்களாக இருப்பாங்க. இங்கே இந்தியாவில் போல தான் சென்டருக்கு வந்து எல்லாரும் வருவாங்க, இஸ்லாம்காரவங்களை தவிர்த்து. இஸ்லாம்காரவங்க வரமாட்டாங்க. மற்றவங்க எல்லாமே வந்து சென்டரில் வந்து இந்த ஞானத்தை எடுப்பாங்க. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம வந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அங்கே. நான் வந்து அங்கே வேலை, இப்போ நான் வேலை செய்யலை, சரண்டர் பண்ணிட்டு ஏஷியா ரிட்ரீட் சென்டரில் இருக்கிறேன். ரிட்ரீட் சென்டர் ஏஆர்சி. இதுக்கு முன்னே நான் வந்து ஒரு அக்கௌண்டனாக வேலை செஞ்சேன். படி நான் வந்து இந்த ஞானத்துக்கு வரும்போது என்னோடய வயசு வந்து ஒரு இருபத்தி ரெண்டு தான் இருபத்தி ரெண்டு தான் அந்த டைமில் வந்து நான் இப்போ அப்போ தான் படிப்பை முடிச்சுட்டு நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கும் போது கொஞ்ச நாள் சென்று நான் இங்கே வந்தேன். ஸோ இங்கே வந்து நான் வரும்போது இந்த ஆன்மீகம்லாம் என்னான்னு எனக்கு தெரியாது. நான் ஏதோ என்னோட கான்டாக்ட் மூலியமாக தான் நான் வந்தேன். அவங்க கூட்டிகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். அப்புறம் இது வந்து ஒரு ஆன்மீக படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோன்னே தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆன்மீகம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோன்னே தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் இங்கே வந்து படிக்கும் போது என்னோடய படிப்பு எல்லாமே இந்த நான் படிக்கும் போது ஆத்மாவை பற்றி படிக்கும் போது எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை, ஒரு துருத்து துருத்து நம்பிக்கையில் துருத்து வந்து தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து பரமாத்மாவை பற்றி படிக்கும் போது அந்த துருத்து வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ட்ராமா, கர்மா, ஏணிப்படி எல்லாம் படிக்கும் போது இந்த பாடத்தில் இன்னமும் இருக்குது, ஒரு ரகசியம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த பாடத்தை ஏழு நாள் பாடத்தை வந்து நான் முடித்தேன். ஸோ அப்புறம் வந்து நான் ஏழு நாள் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கும் போது எனக்கு வந்து ராக்கி கட்டுனாங்க. ராக்கி கட்டும் போது எனக்கு ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம், பிளெஸிங் கிடச்சிச்சு. அதாவது இந்த ஆன்மீக பாதையில் உலகம் முழுவதும் நீ சேவை செய்வ அப்படின்னு வந்து கிடச்சிச்சு. அப்போ அதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. நான் வந்து ஏதோன்னு உள்ள ஒரு ஆர்கனைசேஷனுக்கு வரேன் அப்படின்னு தான் நான் வந்தேன். ஆனால் இங்கே ஒன்று ஒன்று நடக்கிறது வந்து அப்படியே உண்மையாக தெரிஞ்சிச்சு எனக்கு. உண்மையாக ட்ரூத்தாக தெரிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் வித்தியாசமாக இருந்துச்சு எல்லாமே, எல்லாமே வித்தியாசமாக இருந்துச்சு. அங்கே உள்ள பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாம் ரொம்ப அன்பாக நடந்துக்குவாங்க என் கூட. அந்த ஃபீலிங்ஸ் ஆஃப் பிலாங்கிங் இருக்கும். அப்போ கொஞ்ச நாள் ஆக ஆக நான் வந்து அந்த இடத்துக்கு சொந்தமாக ஒரு என்னோட என்னோட குடும்பம் இது, என்னோட வீடு இதுன்னு எனக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சு கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம். அப்புறம் நான் முரளியெல்லாம் கேட்க ஆரம்பித்தேன். ஈவினிங் முரளி மட்டும்தான் வர முடியும், ஏன்னா இங்கே தூரமாக இருந்துச்சு வீடு. ஸோ ஈவினிங் முரளி நான் வந்து கேட்கும் போது அதில் வந்து பாபா சொல்கிறாரு, கடவுளோட நினைவு மூலியமா மட்டும்தான் பாவத்தை வந்து அழிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ அது அதுதாங்க எனக்கு வந்து மொத மொத வந்து எனக்கு ரொம்ப ஆழமாக பதிஞ்ச ஒரு பாபாவோட அந்த வாக்கியம். ஏன்னா இதுக்கு முன்ன வந்து நான் சாமி கும்பிடும் போத நான் எப்பயுமே வந்து யோசிப்பேன், நம்ம எவ்வளோ பாவம் செஞ்சுருப்போம் இதுக்கு முன்ன, இப்போ கூட என்ன நான் பாவம் செய்கிறோன்னு தெரியலையே, நம்மளுக்கு தான் ஞானம் இல்லைல்ல, நாலேஜ் இல்லையே, அப்போ எப்படி இதெல்லாம் நம்ம தீக்கிறது அந்த மாதிரிலாம் நான் யோசிப்பேன். ஆனால் இங்கே வந்து முரளியில் வருது பாருங்க, கடவுளோட நினைவு மூலியமா மட்டுமே பாவத்தை வந்து தீர்க்க முடியும் அப்படின்னு. அப்போ வந்து அது ஒரு ஈஸியாக தெரிஞ்சிச்சு எனக்கு. அப்போ நம்ம ஒன்றும் பெரிய வேலை இல்லை, கடவுளை நினைவு செய்யணும் அப்படின்னு என் மனசில் பட்டுச்சு. அப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் ரீசன் நான் வந்து திருப்பியும் முரளியை வந்து தொடர்ந்து கேட்கறதுக்கு வந்து ஒரு காரணமாக இருந்துச்சு. அப்போ ஈவினிங்கில் வந்து முரளி கேட்டுக்கிட்டே இருப்பேன் நான். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இங்கே வராத முன்ன கோயிலுக்கெல்லாம் போவேன் தானே, கண்டிப்பாக நம்ம கோயிலுக்கெல்லாம் போவோம். ஆன்மீகத்தில் ஆன்மீகம் வந்து எனக்கு சரி ஒன்றுமே தெரியாதுனாலும் நம்ம ஹிந் நான் வந்து ஹிந்து மதத்துல இருந்து தானே வந்திருக்கேன். அப்போ நம்ம கோயிலுக்கெல்லாம் போவோம் தானே. அப்போ அந்த தெய்வங்கள்லாம் நிறையா பார்க்கும் போது இவங்கெல்லாம் யார், இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய கேள்வி எனக்குள்ள ஒரு தேடல் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. நிறைய கேள்வி எனக்கு வரும் தான். ஆனால் யாருமே வந்து எனக்கு பதில் சொன்னது இல்லையே, சொல்ல முடியாதுல்ல, யாருக்கும் தெரியாது. அப்புறம் வந்து ஒரு கோழிக்கு ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு கோயிலுக்கு போனால் வேற மாதிரி இருக்கும் அந்த அவங்க செய்கிற அந்த சாங்கியம் அதெல்லாம். ரொம்ப குழப்படியா இருந்துச்சு வாழ்க்கை. அந்த இந்த அதாவது கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல வந்து ரொம்ப குழப்படியா இருந்துச்சு. அப்பதான் வந்து பாபா வந்து கடவுள் வந்து ஒருத்தர் தான் அப்படிலாம் சொல்லும் போத ரொம்ப அந்த இருக்கிற அந்த கன்ஃபியூஷன் எல்லாமே வந்து போயிருச்சு எனக்கு. ஸோ இது வந்து இதெல்லாம் வந்து எனக்கு அந்த ஞானம் வந்து எனக்கு ரொம்ப தெளிவு கொடுத்துச்சு, எனக்கு ரொம்ப தெளிவு கொடுத்துச்சு. ஸோ இப்படிதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஓ இது வந்து கடவுளோட பாதை, கடவுளோட வாழ்க்கை இது, இதுதான் இங்கே உண்மை இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம விடக்கூடாது, இதுதான் என் வாழ்க்கை அப்படின்னு வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது கொஞ்சம் டைம் எடுத்துச்சு தான். ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்கல, இது ஒரு ஃபியூ இயர்ஸ் ஆனிச்சு. அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பாபாட்ட வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தான் நான் மொத மொத மதுபானுக்கு போனேன். அப்போ அவ்வளோ நாள் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு, அப்படியே டைம் எடுத்துச்சு. அப்புறம் வந்து நான் முடிவு பண்ணினேன். கொஞ்ச நாள் சென்னோன்னு அப்புறம் நான் முடிவு பண்ணேன், இதுதான் என்னோட லைஃப், நான் இன்னமும் இங்கே தான் இருப்பேன், இதில் தான் எல்லாம் இருக்குது, வெளி உலகத்தில் எந்த ஒரு சந்தோஷமும் இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு. அப்போ இந்த வித்தியாசமான இந்த வாழ்க்கை வந்து நிச்சயமாக இது வந்து ஒரு இறைவனோட வாழ்க்கையாக தான் இருக்கும், கடவுளோட இடம் தான் இது அப்படின்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அப்புறம் எனக்கு வந்து இந்த முரளியை கேட்க கேட்க டெய்லி நான் வந்து ஏதாவது புதுசாக கற்றுக்கிட்டே தான் இருந்தேன். எனக்கு எந்த ஒரு எனக்கு வந்து டவுட்டு வரல, எந்த ஒரு டவுட்டும் வரல. இது எல்லாமே அப்படியே நான் வந்து இந்த பா இந்த வாழ்க்கைக்கு இங்கே வந்தோடனே அப்படியே நான் வந்து இதில் ஒரு ஆளாக ஆயிட்டேன். புதுசாக இருந்தா கூடிய நான் இதில் வந்து அப்படியே கிளிக் பண்ண மாதிரி ஆயிருச்சு என் வாழ்க்கை. வீட்டில் வந்து நான் மூத்த பிள்ளை தான். அப்போ சென்டருக்கு வர்றதெல்லாம் ஒன் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு தான், ரொம்ப பிரச்சனை இல்லை, லேசாக பிரச்சனை வந்துச்சு. ஆனாலும் அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக ஆகலை. அப்புறம் வந்து இந்த இந்த ஞானத்தை கேட்க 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 வாழ்க்கை வந்து ரொம்ப டிசிப்ளினாக ஆணுச்சு. இப்போ நான் இப்போ வந்து எனக்கு வந்து சிறு வயசு பாருங்க, இருபத்தி ரெண்டு வயசு. நான் மற்றவங்கள பார்க்குறேன், மற்றவங்க வந்து அவங்களோட வாழ்க்கைலாம் எப்படி போகுது அதை நான் பார்க்குறேன். அவங்க வந்து ம், என்ன மாதிரியான வாழ்க்கை அவங்க வாழ்றாங்க, என் வயசுக்காரவங்க, அப்புறம் வயசானவங்கலாம் எப்படி இருக்கிறாங்க, அதெல்லாம் நான் பார்க்குறேன். ஆனா எனக்கு வந்து என் வாழ்க்கை வந்து அழகா ஒரு பாதையில போற மாதிரி இருந்துச்சு. ஸோ இது வந்து ஆரம்பம். இந்த ஆரம்பத்துல வந்து எனக்கு எதுவுமே பார்க்க முடியல. பட் ஆனா வித்தியாசம் மட்டும் தெரிஞ்சிச்சு. நான் சரியான ஒரு பாதையில போறேன். என்னை வந்து என்னை வந்து யாரோ வந்து என்னை சரியான ஒரு பாதையில கூட்டிட்டு போற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அப்படிதான் நான் இது வரைக்கும் எல்லாமே எனக்கு வந்து ஒரு கடவுள் தான் வந்து நல்லா தெரியுது. அப்போ வந்து எனக்கு பாபான்னு அவ்வளோ ஒரு இதா தெரியல. ஆனா இப்ப நல்லா தெரியுது. பாபா வந்து நம்மள வந்து நல்ல ஒரு வழியில அப்படியே கூட்டிட்டு போறாரு அப்படின்னு வந்து ரொம்ப நல்லா நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இதுதான் இதுதான் வாழ்க்கை அப்படின்னு வந்து நான் ரொம்ப முடிவு எடுத்தேன். ஸோ அப்புறம் வந்து ஒரு பக்கம் முரளி, அப்புறம் ஒரு பக்கம் வந்து அஹ், தியானம். இப்போ நாலு நம்மளுக்கு நாலு சப்ஜெக்ட் இருக்குதுல்ல, அதில் மேல் ஃபர்ஸ்ட்டு வந்து ஞானம், அஹ், முரளி அஹ் இல்லைன்னா நாலேஜ். அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து தியானம் ரொம்ப செய்யணும். ஸோ அதுதானே இந்த வாழ்க்கை. அப்போ தியானம் செய்ய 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 எனக்குள்ள வந்து அஹ், நான் பார்ப்பேன். இந்த தியானம் செய்ய செய்ய என்ன நடக்கும்னா, எனக்குள்ளேயே வந்து ஒரு உலகம் இருக்கிற மாதிரி நான் வந்து பார்த்தேன். என்ன உலகம்? தெய்வீகமான உலகம். அதான் பாபா முரளியில சொல்றது தான். அதெல்லாம் வந்து இவ்வளோ நாளா எனக்கு தெரியாம இருந்துச்சே. முரளி கேட்க கேட்க தான் எனக்கு தெரியுது. அப்ப அந்த தியானம் செய்ய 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 எனக்குள்ள இருக்கிற அந்த அந்த ஒரு தெய்வீகமான ஒரு குணங்கள். அப்ப இதுக்கு முன்ன வந்து நான் எப்படி இருந்தேன், அப்புறம் வந்து எப்படி அஹ் இப்ப வந்து இன்னமும் வந்து பாபாவோட ஞானம் கேட்டதுக்கு அப்புறம் கேட்க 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 இந்த தியானம் செய்ய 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 அஹ் என்னோட அந்த குணங்கள் குணங்கள் வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வருது இந்த குணங்கள்ல. அஹ் அதாவது கோவப்படுற இடத்துல வந்து கோவப்படாம இருக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். ஸோ எப்படி வந்து என்னோட வாழ்க்கையை வந்து நான் மாத்தி அஹ் எடுத்துட்டு வர்றதுக்கு தியானம் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இருந்துச்சு. அஹ் அதுக்கப்புறம் வந்து வாழ்க்கை வந்து டிசிப்ளினா போயிருந்துச்சு. பியூரிட்டி, தூய்மை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எண்ணம், வார்த்தை, செயல் எல்லாத்துலேயும் வந்து பாபா வந்து நம்மளுக்கு எப்படி தூய்மையா இருக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்புறம் இந்த ஆனா இதெல்லாம் வந்து தியானத்து மூலியமாக தான் முடியும். அப்புறம் இதை வந்து நம்ம போய் வெளியே போய் மற்றவங்கள்ட்ட வந்து சொல்லும் போது அவங்களுக்கு வந்து இதெல்லாம் புரியாது. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து தியான சக்தி இல்லாததுனால அப்படியும் அவங்களுக்கு புரிஞ்சா கூடிய அவங்களால வந்து அதை கடைப்பிடிக்க முடியாது. அப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு இதுல, ஓ எல்லாமே தியானத்துல தாங்க இருக்குது. எல்லாமே தியான சக்தி இருந்தாதான் என்னோட வாழ்க்கையில வந்து நான் மாற்றங்கள் எடுத்துட்டு வர முடியும் அப்படின்னு வந்து நான் தியானத்து மூலியமாக அதை அனுபவம் செஞ்சேன். உண்மையா அதை கத்துக்கிட்ட மொத அப்புறம் அனுபவம் செஞ்சேன். அப்புறம் எனக்குள்ள வந்து ஒரு கரேஜ் வந்துச்சு. கரேஜ் வந்து மேபி அது என் கூட இருந்து இருக்கும். அதெல்லாம் பாபா கொடுத்த நம்மளுக்கு தெய்வீக குணங்கள் தான், அது இருந்துச்சு தான். ஆனா அதை வந்து நான் பயன்படுத்தினேன். அந்த எனக்குள்ள இருக்கிற அந்த கரேஜை வந்து நான் வந்து ஃபுல்லா பயன்படுத்தினேன். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நான் வந்து அப்ப ஒரு சக்தி பவன், சக்தி பவன் சொல்லிட்டு ஒரு வீட்டுல இருந்தோம். அது வந்து ஒரு மலை மேல ஒரு காடு மாதிரி இருக்கும், அந்த சுத்தி காடு மாதிரி இருக்கும். நாங்க அங்க தங்குனோம். அங்கிருந்து சென்டருக்கு போறதுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ஆஹ் அப்ப காலையில அமிர்த வேலைக்கு வந்து எந்திரிச்சு மூன்றரை மணிக்கெல்லாம் காடி ஓட்டிக்கிட்டு ஒண்டியா நான் போவேன். ஆனா இதை வந்து லாக்கிக்ல கேக்குறவங்க வந்து ரொம்ப ஷாக்கா கேட்பாங்க, இத்தனை மணிக்கு நீ போறியா, பயம் இல்லையா அப்படின்னு. ஆனா எனக்கு வந்து நான் காடி ஓட்டிட்டு போறது வந்து எந்த ஒரு பயமும் எனக்கு இருக்காது. ஸோ அந்த மாதிரிலாம் ஆரம்பத்துல வந்து நான் என்னோட லைஃப் வந்து இந்த மாதிரி தான் ஓடுனுச்சு. அப்ப இது வந்து காரணம் வந்து தி அந்த தியானத்துல இருக்கிற அந்த சக்தி தான். ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து அதான் நம்ம அதை உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி அந்த வாழ்க்கையில வந்து தெளிவு, தெளிவு உங்களுக்கு வந்து கிடைக்கும், கிடைச்சிச்சு, எனக்கு கிடைச்சிச்சு. அப்புறம் வந்து இந்த இன்னொன்று வந்து அந்த நேரத்துல வந்து எனக்கு எப்படி எது ரைட்டு, அதான் அந்த தெளிவுன்னு சொல்லும் போத எது ரைட்டு எது ராங். ஸோ வாழ்க்கை வந்து வாழ்க்கை வந்து நம்ம சரியா எடுத்துட்டு போறது வந்து அவ்வளோ ஒரு ஈஸி இல்லை தானே. இப்போ வந்து நான் வந்து அதை வந்து ஒரு ஆன்மீக வழியில வந்து என் வாழ்க்கையை நான் எடுத்துட்டு போறேன். அப்ப எது ரைட்டு எது ராங்லாம் எனக்கு நல்லா தெரியணுமே. அப்போ வந்து இந்த தியானத்து மூலியமாக தான் வந்து இதெல்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா பாபாவோட சக்தி இருந்தாதான், பாபாவோட சக்தி இருந்தாதான் எது எல்லாமே வந்து எனக்கு வந்து தெளிவா வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ நான் இந்த மாதிரி கத்துக்கிட்டதை வந்து நீங்களும் வந்து உங்களாலையும் கத்துக்க முடியும். இப்போ வந்து பாபாட்ட வந்து புது மாணவர்கள் வரீங்க, பழைய மாணவர்களும் இருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் வந்து ஒரு பொறுமை இருக்கணும். அதாவது நீங்க ஆரம்பத்துல வருவீங்க, வந்தோடனே அ நம்ம ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட நம்ம வரோம்னு வச்சுக்கங்களேங்க. எதிர்பார்ப்போட நீங்க வரும்போது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஓடி வரீங்கன்னு வச்சுக்கங்களேன். அப்ப உங்களுக்கு வேண்டிய மாரி மேபி இங்க வந்து நடக்காது. உடனே நடக்காது. எல்லாத்துக்குமே வந்து டைம் வேணும். ஸோ நானும் வந்து அப்படிதான் வந்து டைம் வச்சேன் எல்லாத்துக்குமே. ஏன்னா பாபா தான் முரளி கேட்கிற சொல்ற முரளியில வந்து சொல்றாருல்ல, நம்மளோட லைஃபே வந்து முரளி தானே. முரளி, தியானம், அ அமிர்த வேலை இதுதானே நம்மளோட இந்த ஆன்மீக வாழ்க்கையே வந்து இதுதானே. அப்ப நீங்க வந்து அதுக்கு வந்து நேரம் கொடுக்கணும், டைம் கொடுக்கணும். அதே டைம்ல பொறுமை இருக்கணும். யாரா இருந்தாலும் சரி, இப்போ ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நீங்க வந்தீங்கன்னா, காலேஜ் படிச்சாலும் சரி, ஸ்கூல் படிச்சாலும் சரி, உங்களோட படிப்புல வந்து நீங்க இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம். ஏன்னா இந்த நீங்க தியானம் செய்ய செய்ய என்ன ஆகும்னா, உங்களோட மனசு உங்களோட மனசு ஒரு ஒரு நிலை உங்களால படுத்த முடியும். படிப்புல வந்து நீங்க கவனம் செலுத்த முடியும். அதே போல குடும்பத்துல உள்ளவங்க வந்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து குடும்பத்துல இருக்கிற உறவுகளை வந்து நீங்க சரிப்படுத்த முடியும். பொதுவாவே எல்லாத்துக்கும் வந்து உறவு, ரிலேஷன்ஷிப் பிரச்சனை ரொம்ப இருக்குது பாருங்க உலகத்துல. ஸோ ரிலேஷன்ஷிப்போட பிரச்சனைக்கு வந்து ஒரே தீர்வு வந்து இந்த தியானம் தான். அதுக்கப்புறம் வேலை செய்யறவங்க, இப்ப நானும் வந்து ஒரு அக்கௌண்டன்டா இருந்து வேலை செஞ்சுட்டு வந்தேன். ஆனா இப்பதான் நான் வேலை செய்யல. அப்ப நான் வேலை செய்யும் போது என் லைஃப் வந்து ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்து தியானத்துல உட்காந்தேன்னா அப்படியே என்ன என்கிட்ட இருக்கிற அந்த கஷ்டம், டென்ஷன் எல்லாம் என்னை விட்டு போயிடும். ஸோ இப்படிதான் வந்து நான் என்னோட லைஃப் வந்து அந்த ஒர்க்கிங் ஒர்க்கிங் லைஃப் வந்து நான் அழகா நான் வச்சுக்கிட்டேன். அதே போல வயசானவங்க வயசானவங்க நீங்க என்னமே எங்க போக போறீங்க? பாபாட்ட வந்து இந்த தியானத்தை கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்கியம், பாக்கியத்தை வந்து நீங்க உருவாக்கலாம். கடவுளோட சேவை செய்யலாம். ஸோ கடவு கடவுளோட சேவையை வந்து செய்யும் போத அது வந்து ஒரு கனவுலே கனவுலே ரொம்ப கனவு காண்டாத ஒரு வாழ்க்கையா எனக்கு அம அமைஞ்சிச்சு. ஏன்னா நான் வந்து என் கனவுலேயே நான் நினைக்கல நான் வந்து கடவுளோட சேவை செய்வேன்னு. பாபா வந்து முரளியில சொல்லுவாரு, என்னோட உதவியாளர் சொல்லுவாரு. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம கனவுல நம்ம காணு இருப்போமா? கனவுலாம் இப்போ கண்டி இருக்க மாட்டோம் பாருங்க அந்த மாதிரிலாம். அப்ப கடவுளோட உதவியாளராக நான் வர்றது வந்து it's not a small thing. அப்ப எல்லாத்துக்குமே வந்து இந்த பாபா சொல்லி கொடுக்குற இந்த ஞானமும் இந்த நாலேஜும் இந்த மெடிடேஷனும் வந்து ரொம்ப எல்லா சூழ்நிலையிலையும் ரொம்ப உதவியாக இருக்கும். இப்ப நான் வந்து முப்பது வருஷத்துக்கு மேல ஞானத்துல இருக்கிறேன். இப்ப என்னெல்லாம் இவ்வளவு நாள் நான் முயற்சி செஞ்சுக்கிட்டு வந்தேனோ அதை தான் நான் இப்ப வந்து இன்னமும் இன்னமும் அதை வந்து நான் தொடர்ந்து வந்து செய்யணும்.
என்னோட எஃபர்ட் இந்த இந்த நேரத்தில் என்னன்னா, இப்போ வந்து எல்லாத்துக்கும் நல்லா தெரியுது, நாடகத்தில் வந்து ஒரு கடைசி நேரத்தில் நம்ம இருக்கிறோம். ஸோ இந்த நேரத்தில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, என்ன நினைவு செய்யுங்க அதான் சொல்கிறாரு பாருங்க. அப்போ இந்த நேரத்தில் வந்து எந்த ஒரு இது எந்த ஒரு தேவையில்லாத எண்ணங்களோ, தேவையில்லாத செயலோ, தேவையில்லாத பேச்சுங்களோ இதெல்லாம் எதுவுமே நம்ம வந்து வச்சுக்காம குறைச்சிக்கிட்டா நல்லது. குறைக்க தான் முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி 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 தான் அது இல்லாமல் ஆக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம நம்ம நேரத்தை வந்து கடவுளுக்காக, அது என்னதான் வேணா கூட இருக்கலாம். அது வந்து முரளி கேட்கறதா இருக்கலாம், அது தியானம் செய்யறதா இருக்கலாம், இல்லைன்னா தாரணை. தாரணை அது எப்படி நம்ம வாழ்க்கையில வந்து அந்த தாரணை எடுத்துட்டு வர்றதாகவும் இருக்கலாம், இல்லைன்னா கடவுளோட சேவையாகவும் இருக்கலாம். இதுதான் இப்போ என்னோட லைஃபாக இருக்கணும். ஸோ என்னோட இன்னும் என்னோட எஃபர்ட் வந்து இதுதான். அதாவது எவ்வளோ வந்து நம்ம பாபாவோட சேவை செய்யறது, எவ்வளோ வந்து நான் வந்து பாபா சொல்கிறத வந்து கேட்டு நடந்துக்கிறது, எந்த ஒரு வேஸ்ட்டும் இருக்கக்கூடாது. அப்புறம் தியானத்தில் வந்து நல்லா ஆழமாக போகணும். ஸோ இதுதான் என்னோட எஃபர்ட். அடுத்த வருஷம் நான் மதுபானுக்கு வர்ற வரைக்கும் நம்ம இதை தான் வந்து முயற்சி செய்ய போகிறேன் நான். ஸோ மதுபானில் வந்து நான் என்ன முயற்சி செஞ்சேன்னா, எப்படி நம்ம வந்து அவ்வியாத்து அவ்வியாத்து ஃபார்மில் எப் அவ்வியாத்து இது வந்து நம்ம அனுபவம் செய்யணும். அந்த அவ்வியாத்து ஃபார்ம் வந்து எப்படி அனுபவம் செய்யறது, பாடிலெஸ்ஸாக எப்படி செய்யறது, ஆத்ம உணர்வில் எப்படி இருக்கிறது, இதெல்லாம் வந்து நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண பாருங்க. இதை தான் வந்து நான் என் கூட வச்சுருக்கேன் இது வரைக்கும். ஸோ இதை தான் நான் மலேசியாவுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். இதை தான் நான் இன்னும் ஒரு வருஷத்துக்கு வந்து முயற்சி செய்ய போகிறேன், அடுத்த வாட்டி நான் மதுபானுக்கு வர்ற வரைக்கும். ஸோ இவ்வளோ நேரம் என்னோட அனுபவத்தை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணதுக்கு, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.